இந்த பொண்ணு ஸ்கூல்ல கிளாஸ்ல இருக்கும்போது ரெஸ்ட் ரூம் வருது கேட்டுட்டு போறா. இந்த பொண்ணு ஏதோ பிரச்சனையில இருக்கிற மாதிரி தெரியுது. வீட்டுக்கு போனது அப்புறம் அவங்க அம்மா ஒரு கை குழந்தையோட இருக்காங்க. அந்த குழந்தைய தூக்கலான்ட்டு போகும்போது கையை தட்டி போய் படிங்கிறாங்க. ஒரு முறை இந்த பொண்ணு வீட்டுல உட்காந்து ஹோம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது வீட்டு வேலைக்காரி கேக்குற அந்த குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த பொண்ணு சொல்ற பேர் எதுவும் வைக்கலன்னு. அதுக்குள்ள அந்த குழந்தை அழ ஆரம்பிக்குது. இருமா நான் போய் குழந்தைக்கு பால் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வேலைக்காரி போறா. போயிட்டு வந்து பார்த்தா அந்த வேலைக்காரிக்கே ஷாக்கா இருக்கு. என்னன்னு பார்த்தா இந்த ஸ்கூல் போன அந்த குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கா. இந்த பொண்ணு தான் அந்த குழந்தையோட அம்மா. அதுக்கப்புறம் வேலைக்காரி போய் ஹெல்ப் பண்றா. இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்களோட அப்பா அம்மா மறைச்சு வச்சிருந்தாங்க. ஸ்கூல்ல இந்த பொண்ணு கஷ்டப்படுறதுக்கு காரணம் பால் கொடுக்க முடியாம மார்வலி வந்ததுனால தான். இந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் ஒரு கவர்மெண்ட் சென்டர்ல விட்டுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த பொண்ணு போய் அங்க கெஞ்சிரா, என் குழந்தைய கொடுத்துருங்க நான் பால் கொடுக்கணுங்கிறது. இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் அந்த குழந்தைகிட்ட விடுறாங்க. பொண்ணோட அப்பா அம்மா திரும்பி வந்து என்னோட பொண்ணை மட்டும் எங்களோட அனுப்பிடுங்க, குழந்தைய வேணா நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு ஸ்கூலுக்கும் போகாம படிக்கவும் செய்யாம அந்த குழந்தைய பாத்துக்கிட்டு அங்கவே இருந்துடுறா.